Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. பெங்களூரில் வசிக்கிற தமிழர் கருணாகரன். கருணாகரனுக்கு இப்போது வயசு 55 ஆகுது. 15 வயசில் பிழப்புக்காக பெங்களூர் போனவர் இப்போது அவர்கிட்ட 100 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கார். கருணாகரனுக்கு சிவாஜி நகர் பகுதியில் சொந்தமாக வீடு இருக்குது. மெஜஸ்டிக் பகுதியில் கருணாகரனுக்கு சொந்தமான ஒரு பெரிய leather bag wholesale and retail கடை இருக்குது. அது 3 மாடி கட்டடம். அங்கே கிடைக்காத ஐட்டமே கிடையாது. லெதர் திங்ஸு அத்தனையுமே கிடைக்கும். ஹேண்ட் பேக்கு, வேனிட்டி பேக்கு, பெரிய சூட்கேஸு, அதிலிருந்து எல்லா வெரைட்டியும் அங்கே இருக்குது. பெங்களூரில் இந்திரா நகரில் ஒரு சொந்தமாக ஃபர்னிச்சர் கடை இருக்குது. சாந்தி நகர் பகுதியில் ஹோட்டல் ஒன்று இருக்குது. பல கோடிகளுக்கு சொந்தக்காரரான கருணாகரன் அவர் வாழும் சிவாஜி நகர் பகுதியில் மக்களுக்கு எதுவுமே செய்கிறதில்லை. சுத்த கருமி அவர். யாராவது வழியில் பிச்சைக்காரங்க பிச்சை கேட்டால் கூட அவர் காரில் போகும்போது கண்ணாடியை இறக்கி விட்டுட்டு திட்டுவார். அந்த மாதிரி டைப் அவர். கருணாகரனுக்கு சிவகாமி என்ற பேரில் மனைவியும் ரமேஷ், மகேஷ் அப்படின்ற பேரில் 2 மகன்களும் இருக்கிறாங்க. மகன்கள் 2 பேரும் இளைஞர்கள். படிப்பு முடிச்சுட்டு அப்பாவுடைய தொழில்களில் அவருக்கு உதவியாக இருந்தாங்க. கருணாகரன் நிஜமாகவே நல்ல உழைப்பாளிங்க. அதிகாலையில் தினம் எழுந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு காந்தி நகரில் இருக்கிற அவருடைய ஹோட்டலுக்கு போயிடுவார். அங்கேயே காஃபி டிஃபன் எல்லாம் சாப்பிடுவார். எதுக்காக வீட்டில் சாப்பிட்லாமேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது அவர் தான் டேஸ்ட் பார்க்கணும் அந்த ஹோட்டலில். தினம் எப்படி இருக்குது ஐட்டம் வந்து ருசி மாறக்கூடாது அப்படின்றதுல உறுதியான கருத்துடையவர். அதுக்காக தான் அங்கே போய் சாப்பிட்றது.
அவருடைய ஹோட்டலில் காலையிலே கஸ்டமர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. வந்த உடனே இப்போ பிஸி ஆகிடும் ஹோட்டலு. ஒரு 10-11 மணி வரலும் அங்கே இருப்பார் இவர் கருணாகரன். ஹோட்டலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர் கடைக்கு வருவார். ஃபர்னிச்சர் கடையில் உட்காந்து வியாபாரத்தை பார்த்துட்டு அங்கேயும் வந்து ஓரளவுக்கு என்கொயரிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். விலையாவது கேட்பாங்க, வாங்கிக்கிட்டு இருப்பாங்க, புக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். இவர் நேரடியாக தலையிடுவார். அதுக்கப்புறம் லெதர் கடைக்கு போவார், அங்கேயும் உட்காருவார். இந்த மாதிரி மாறி மாறி ஒரு ஒரு பிஸ்னஸ்லேயும் தங்குவார். அவர் இருந்து நேரடி கண்காணிப்பில் பார்த்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனைன்னா அவர் அதை சால்வ் பண்ணுறதுக்காக உத்தரவு போட்டுட்டு வீட்டுக்கு வருவார். லஞ்சுக்கு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஒரு 1 hour தூங்கிட்டு எழுந்திருப்பார். எழுந்து மீண்டும் ஹோட்டலு, ஃபர்னிச்சர் கடை, லெதர் பேக்கு அப்படின்னு மாறி மாறி இருப்பார். இது அவருடைய அன்றாட நடைமுறை வழக்கமாகும். கருணாகரன் விலை உயர்ந்த ஆடி கார் வச்சிருக்காரு. செல்ஃப் டிரைவிங் தான் செய்வார். டிரைவர் நம்ம வேகத்துக்கு ஒத்து வர மாட்டாம்பா அப்படின்னுவார் அவர். அவர் வந்து கருணாகரன் வளர்ச்சியை பார்த்துட்டு பலர் பொறாமை பிடிச்சி அலைகிறாங்க. கருணாகரன் செய்கிறது வியாபாரம்னாலும் அவர் நடத்துகிற 3 பிஸ்னஸும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாத பிஸ்னஸ்ஸு. லெதர் பேக் விற்பனை, ஃபர்னிச்சர் விற்பனை, ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு வெவ்வேறானவை மட்டும் இல்லைங்க. கொஞ்சம் ஏமாந்தாலும் பெரிய அளவுக்கு நஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய பிஸ்னஸுகள். ஆனால் கருணாகரன் 3லேயும் கொடி கட்டி பறந்தார். அவரை பார்த்து பொறாமப்பட்டவங்க பலர். ஆனால் அவர் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்களுடைய கருத்து. அவர் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கெல்லாம் அப்படி நினைக்கிறாங்களோ, பொறாமப்படுறாங்களோ, அதை மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்துக்கிட்டே போனார் கருணாகரன். இவர் இந்த பிஸ்னஸுக்கு வரும்போது வழியில் வந்து அவர் கார் ஓட்டிக்கிட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட சிக்னலில் ஒரு பிச்சைக்காரர், ஒரு வயசான மனுஷன் வந்து இவர் கண்ணாடி கதவை வந்து டொக்கு டொக்குன்னு தட்டி பிச்சை கேட்பார். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கிளாஸை இறக்கி விட்டுட்டு திட்டுவார், வேலை செஞ்சு பிழைக்கிறியா, எதுக்கு இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற, உனக்கு வெக்கமாக இல்லையா அப்படின்னுவார். நீ வேலை கொடுக்குறியா அப்படின்னு அவர் கேட்பார் பதிலுக்கு. வாயா, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு யார் வேலை கொடுப்பாங்க, வயசான ஆள், சாக போகிற வயசில் நீ வந்து ஒரு 10 நாள் வேலை செய்வியா அப்படின்னுவார் இவர் கருணாகரன். இந்த வாக்குவாதம் ஏறக்குறைய மாதத்தில் 15 நாள் 20 நாள் நடக்கும். ஒரு ஒரு நாளில் அவர் வேறு ஏரியாவுக்கு போயிடுவார் போல் இருக்கு, இருக்க மாட்டார் பிச்சைக்காரர். இவருக்கு வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஆளே காணோம். பா தொலைஞ்சாம்பா சனியன் அப்படின்னு நினச்சிக்கிட்டார் மனசில். ஏன்னா உழைக்காமல் பிச்சை எடுக்கிறவங்கள கண்டா அவருக்கு பிடிக்காது, அது இயற்கையான பிறவி குணம். அதனால் அவங்கள என்கரேஜ் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு பிச்சை போடக்கூடாதுன்ற ஒரு கொள்கை வச்சுக்கிட்டு இருந்தார் கருணாகரன்.
ஒரு நாள் வழக்கம் போல் காலையில் எழுந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போகிறாரு. கருணாகரன் எப்போவுமே கோட்டு சூட்டோடு தான் இருப்பார். அதாவது நம்ம ஊர் வசந்தகுமார் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்டு இல்லாமல் இருக்க மாட்டார். அந்த மாதிரி அவர் எப்போவுமே கோட்டு சூட்டில் தான் வருவார். அன்றைக்கும் அதே மாதிரி கோட் போட்டுக்கிட்டு காரு டிரைவ் பண்ணிக்கிட்டு வெளியில் கிளம்புறாரு. வீட்டிலேருந்து வழக்கமாக அந்த நேரத்துக்கு கிளம்புறதுனால நேராக ஹோட்டலுக்கு தான் போகிறாருன்னு நினச்சாங்க. ஆனால் 7 மணி வரலும் முதலாளி கடைக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் தவிக்கிறாரு, ஆச்சரியப்படுறாரு. உடனே கருணாகரன் செல்ஃபோனுக்கு ட்ரை பண்ணுறாரு, ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் ரமேஷுக்கு, அதாவது கருணாகரனுடைய மகன் ரமேஷுக்கு ஃபோன் பண்ணுறார் மேனேஜர். என்னங்க ஐயா வரல இன்னும், வீட்டில் என்ன உடம்பு சரியில்லையா அப்படின்றார். வீட்டில் இருக்காரா அப்படின்னு கேட்குறதுக்கு அவர் அப்படி கேட்குறாரு. இல்லையே, எப்பவும் போல் கிளம்பிட்டார் அப்பா, வரலையான்னு ஆச்சரியப்படுறாரு. உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லா இடத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க, அவங்களுடைய கடைகளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஹோட்டலுக்கு பதில் ஃபர்னிச்சர் கடைக்கு போயிருக்கலாம், இல்லை லெதர் கடைக்கு போயிருக்கலாம்னு நினச்சி ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேயும் வரல வரலன்றாங்க. எல்லாருக்கும் மனசுக்குள்ளார ஒரு கவலை வர ஆரம்பிக்குது, ஒரு பயம் வருது. என்னாச்சு, ஃபோன் பண்ணுறாங்க, அவரும் எடுக்கலை, அதனால தான் பயப்படுறாங்க. அப்புறம் எல்லா இடமும் தேடுறாங்க அவங்கவுங்க. இல்லைன்னு உடனே தாமதம் பண்ணாமல் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப பிரபலமான ஒரு ஆச்சு அந்த ஏரியாவில், அதனால் போலீஸாரும் பரபரப்பாக கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க. அவர் ஃபோட்டோலாம் வருது. அந்த நேரம் மதியம் ஒரு தகவல் வருது, ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில் அவருடைய கார் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். எல்லாரும் அங்கே போகிறாங்க. போய் பார்த்தா கார் நிற்கிது, காருக்குள்ளார செல்ஃபோனு இருக்குது, இது அவருடைய ட்ரெஸ்ஸு கோட்டெல்லாம் கழட்டி வச்சிருக்குது. பார்த்தா ஆஞ்சநேயர் கோயில் வாசப்படியில் சாட்சாத் கருணாகரன் பிச்சைக்காரவங்களோட உட்காந்துக்கிட்டு இருக்கார். எல்லாருக்கும் ஷாக்குனாலும் அதிர்ச்சினாலும் சாதாரண அதிர்ச்சி இல்லை. அப்பா அப்பான்னு ஓடுறாங்க எல்லாரும். வந்துட்டிங்களா, வாங்கப்பா அப்படின்றார். அவர் சாதாரணமாக ரொம்ப கூலாக பேசுகிறார். கருணாகரன் இடுப்பில் வந்து ஒரு டவல் மாதிரி ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கார். வேஷ்டியும் இல்லாமல் டவலும் இல்லாமல், ரெண்டுங்கட்டான் ட்ரெஸ் அது. மேலே சட்டை கிடையாது, அப்படியே உட்காந்துருக்காரு. அவர் ஆள் அடையாளமே தெரியல பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி ஒரு கோலம். ரமேஷுக்கு அழுகையே வந்துடுச்சு அப்பாவை பார்த்து. ஏன்னா எப்பேற்பட்ட கோடீஸ்வரன் இந்த மாதிரி ஒரு கோலத்தில் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது. அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, என்ன ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னெல்லாம் கேட்குறாரு அழுகையோட. அவங்கள அமைதியாக பார்க்குறாரு, ரெண்டு பிள்ளைகளையும் மனைவியையும். கருணாகரன் எதுவும் பதில் சொல்லலை. இவர் கேட்குறாரு, மூத்த மகன் ரமேஷ், அப்பா நம்ம தான் கோடீஸ்வரர்களாச்சேப்பா, நீங்கள் ஏன் பிச்சை எடுக்கணும் அப்படின்றாரு. நான் கோடீஸ்வரனா? நீங்கள் தான்ப்பா கோடீஸ்வரர்கள், நான் எப்போவுமே பிச்சைக்காரன் தான்ப்பா, நான் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும், அந்த மாதிரி நிலமையில தான் நான் இருக்கேன் அப்படின்றாரு. என்னை ஏன் பார்த்து கோடீஸ்வரன் சொல்லி கேலி பண்ணுறீங்க அப்படின்றாரு. அப்பா என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாருன்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வற்புறுத்தி கையை பிடிச்சி தூக்குறாங்க. இல்லை இல்லை விடுங்க விடுங்க, நான் வந்து பிச்சைக்காரனுங்களுக்கு வீடும் கிடையாது வாசலும் கிடையாது, நான் எங்கேயாவது பிளாட்ஃபார்மில் தான் படுத்து தூங்கணும், எங்கேயாவது தங்கிக்குவேன் நான் அப்படின்றாரு. அப்புறம் கட்டாயப்படுத்தி அவரை தூக்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. வந்த உடனே முதல் வேலையாக அவர் குளிப்பாட்டி எல்லாம் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ண பிறகு ஏறக்குறைய பிச்சைக்காரர் மாதிரியே ஆயிட்டார் அவர். தலையெல்லாம் தலைவிரி கோலமாக பரட்டு தலையாயிடுச்சு, இது மாதிரிலாம் ஆயிடுச்சு அவருக்கு. அதனால் வந்து குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறாங்க. பார்த்தா டாக்டர் எல்லா கேள்வியும் கேட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இவருக்கு எந்த கோளாறும் இல்லையே, பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் அப்படின்ட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. என்னடா இது, நம்ம வந்து ஏதோ கோளாறு கண்டுபிடிப்பாருன்னு வந்தால் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அடுத்த அடுத்த நாள் வேறு வேறு டாக்டர்ஸ் பார்க்குறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி பேசுகிறாங்க. அதனால் கொஞ்சம் ஏமாற்றம் ஆயிடுச்சு. இதுக்கு இடையில் வந்து மூத்த மகன் என்ன பண்ணார், எங்களுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டேட்டுக்கு அவர் மட்டும் வந்துட்டார். அவரை வந்து சித்தர்கள் ஆவிகள்கிட்ட உட்கார சொன்னார், மகனே உங்கள் அப்பா எப்படி இருக்கார் அப்படின்னாரு.
அவர் சொன்னார்.
சித்தரையா கேட்குறாரு, இல்லை சாமி எங்கள் அப்பா பிச்சைக்காரன் மாதிரியே நடந்துக்கிறாரு, என்னன்னே புரியல அப்படின்றாரு. இந்த வந்த ரமேஷ், பிச்சைக்காரன் பிடித்தால் பிச்சைக்காரனாகத்தானே நடக்கணும் அப்படின்னாரு ஐயா சித்தரையா. அப்படின்னான்னார் அவர். ஆம், உங்கள் அப்பா கிடையாது, அது உள்ளே இருக்கிறது ஒரு பிச்சை எடுத்தவருடைய ஆத்மா தான் இருக்குது அப்படின்னாரு. அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு தடவை அப்பா கூட காரில் வரும்போது இந்த பிச்சைக்காரருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் வர்றது பார்த்தார் அவர். இவர் 10 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு தெரியாமல். அதை பார்த்துட்டு அவர் வந்து சண்டை போடுறாரு, ஏன்டா இந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணவே கூடாது, நீ வந்து என்னது உழைக்கிறதுக்கு கூட இல்லாத இப்போ இப்படியே வந்து சுகவாசியாக பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க, நீ வந்து உதவி பண்ணுறியா, இது மாதிரிலாம் இந்த வேலையெல்லாம் வச்சிக்காத அப்படின்றார் அவர். அப்பா கடுமையாக பேசுகிறார். அதில் வந்து அந்த பிச்சைக்காரரும் சொல்கிறார், நீ பிச்சை எடுத்தாதான்பா என் கஷ்டமெல்லாம் உனக்கு தெரியும், நீ சுகமாக அடுத்தவனை வேலை வாங்கி பிழைக்கிற இல்லையா அப்படின்னாரு அந்த பிச்சைக்காரர். ஞாபகம் வந்துடுச்சு.
அவர் வந்து இல்லையே, இறந்துட்டதா சொன்னாங்களே அப்படின்னார். ஆம், அந்த மனிதன் தான் பிடித்துள்ளான், அந்த ஆத்மா தான், அவனது ஆத்மா தான் உங்கள் அப்பாவுடைய உடம்புக்குள்ளே இருக்குது. தினம் நம்ம வந்து கேட்டு நம்மளை திட்டுவார் இவர், இவரை ஒரு நாளைக்கு பிச்சை எடுக்க விடணும், அப்போ தான் அவருக்கு புத்தி வரும்னு அந்த ஆத்மா முடிவு பண்ணிட்டு, முடிவு பண்ணதை விட சவால் விட்டுருக்குதுன்னு தான் சொல்லணும். இறந்த பிறகு அந்த ஆத்மா உங்கள் தகப்பனாரை தேடி வந்து பற்றி கொண்டது, பற்றி கொண்டு பிச்சை எடுக்க வைத்து விட்டது. மனசே மாற்றிடுச்சு அப்படியே ஃபுல்லாக. அவர் ஆக்கிரமித்த உடனே அவருடைய தன்னைத்தானே மறந்து தான் பிச்சை எடுக்கணும், தன் பிச்சைக்காரருன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுச்சு அவர் மனசில். கோடீஸ்வரன் அப்படின்றதே நினைவு இல்லை அவருக்கு. இதுதான் காரணம் அப்படின்னார். ஐயோ எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க அப்படின்னு கதறி அழுதார் அந்த ரமேஷ். அதுக்கப்புறம் சரி கவலைப்படாத, மாற்றிக்கலாம், நீ தான் இங்கே வந்துட்டியல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னார். அதுக்கப்புறம் சில பரிகார பூஜைகளெல்லாம் சொல்லி படிப்படியாக அவர் குணமாயிட்டார். அந்த கருணாகரன் இப்போ வந்து பழையபடி பிஸ்னஸில் நல்லா கொடி கட்டி பறக்கிறாரு. ஆனால் ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, வழியில் யார் யாசகம் கேட்டாலும் தானம் பண்ணுறாரு. அதுதான் வந்து அவருக்கு இப்போ மாற்றம். இல்லைன்னு சொல்கிறது இல்லை. 100 ரூபாயிலேருந்து 50 ரூபாயிலேருந்து கையில் என்ன வருதோ அதை கொடுக்குறாரு. ஆச்சரியப்படுத்துகிறார் பிச்சைக்காரங்களை. ஏனென்றால் அவங்க எதிர்பார்க்காத தொகை அது. இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா, நான் மீன்லேருந்து புவனேஸ்வரி பேசுகிறேன். இப்போ நிறைய பேர் நாகங்கள் பற்றிலாம் நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க. என்னோட இதுனா இச்சாதார நாகங்கள்லாம் இருக்கிறது உண்மை. அது வந்து மக்கள் இல்லாத நடமாட்டங்களில் கொல்லிமலை, வெள்ளையங்கிரி மலை அந்த மாதிரிலாம் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது என்னோட நம்பிக்கை. அது சித்தர்கிட்ட கேட்டு நீங்கள் சொல்ல முடியுமா?
இது குறித்து சித்தரையா கிட்ட கேட்டேங்க. அவர் வந்து அப்படிப்பட்ட நாகங்கள் இல்லை அப்படின்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் அவரே சில கேள்விகள் கேட்டார். நீங்கள் வந்து அப்படி இருக்கிறது உண்மைன்னா யாராவது பார்த்துருக்கணும் இல்லையா? யாராவது சொல்லியிருக்காங்களா நான் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொன்னாங்களா? நண்பர்கள் பார்த்தேன் அவங்க பார்த்தாங்கன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. நான் பார்த்தேன்னு யாராவது இதுவரையிலும் சொல்லியிருக்காங்களா? யோசனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மை புரியும்னார். அதுக்கப்புறம்தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. சினிமாவில் வந்து அப்படிப்பட்ட நாகங்கள் இருக்கிறது காட்டி காட்டி மக்கள் மனசில் பதிய வச்சுட்டாங்கன்றது புரிஞ்சுது.
சித்தர்களுடைய கருத்துப்படி இச்சாதாரி நாகங்கள்ன்றது கிடையாதுன்றது தான் என்னுடைய கருத்து. அப்படி ஒரு நாகங்கள் இருந்ததுன்னா நினைத்த உருவம் எடுக்கும், பழி வாங்கும், மனிதர்களைப் போல சிந்தனை பண்ணும், செயல்படும் அப்படின்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் சித்தருடைய கருத்து.
ஐயா, ஒழுக்கமே இல்லாத இந்த கலியுகத்தில் சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கம் எடுத்து போதித்து இந்த காணொலியை கேட்குற மனிதர்கள் அவர்கள் நடவடிக்கையில் வந்து ஒழுக்கம் மட்டும் இருந்தால் கூட, இது உங்களுடைய பேச்சை கேட்டதுக்கப்புறம் ஓஹோ இப்படியெல்லாம் இருக்கா, நாமும் நம்ம கொஞ்சம் திருந்தி வாழலாமா அப்படிங்கிற உணர்வை பல ஆயிரம் பேருக்கு ஏற்படுத்தியிருக்கீங்க. அதை என்னால் முழுமையாக உணர முடியுது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வேள்வியா ஐயா. சரிங்க ஐயா, வணக்கம். நான் திருவாரூர்லேருந்து பக்தவச்சலம் பேசுகிறேன் ஐயா. ஐயா, இப்போது வந்து 16 வயசுக்கு தற்கொலை செய்து கொண்ட ஒரு மனிதனாக இருக்கலாம், இல்லை விபத்தில் இறந்த மனிதனாக இருக்கலாம், இல்லை கொலையுண்ட மனிதனாக இருக்கலாம். இப்படி எந்த விதத்தில் துர்மரணம் அடைந்தாலும் துர்மரணம் அடைந்த ஆன்மாக்களும் நற்கதிக்கு சென்றுள்ளன என்பது ஒரு சிலது இருக்கு. அதே நேரத்தில் நிறைவாக வாழ்ந்து 100 ஆண்டுக்கு மேல் இறந்த மனிதர்கள் கூட சிலர் சாந்தம் இல்லாமல் இருப்பதையும் அறிய முடிகிறது. இந்த மாதிரி ஒரு சூழல் அமைகிறதுக்கான காரணம் என்னையா? அதாவது ஒருத்தன் தற்கொலை பண்ணுகிற மனிதனுடைய முன்னோர்கள் நற்கதியில் இருந்தாக்க அவனுக்கு சாந்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நிறைவாக நீண்ட காலம் வாழ்ந்த ஆயுளுடன் வாழ்ந்த மனிதர்கள் கூட வாழ்நாளில் செய்த பாவங்களுக்காக வேண்டி நற்கதி அடைய முடியாமல் இருக்கிறது. இந்த மரணத்தை பற்றி, அதாவது இளம் வயது துர்மரணத்தை பற்றியும் ஆண்டு அனுபவித்து 100 ஆண்டுகளுக்கு மேல் சாவு மரணத்தை பற்றியும் மேலோட்டமாக ஒரு காணொளி பேசினா நல்லா இருக்குமேங்கய்யா.
இது குறித்து நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கேன். எந்த ஒரு பொருளுமே உற்பத்தியான தேதி இருக்கும், அதே மாதிரி அது எக்ஸ்பைரி டேட்டும் இருக்கும் அதில் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கடையில். அதே மாதிரி மனிதன் பிறக்கும்போது, அதாவது பிறப்பிக்கப்படும் போதே அவனுக்கு வந்து மரண தேதி, அதாவது எக்ஸ்பைரி டேட்டு நிர்ணயம் ஆகிடுது. இந்த மாதிரி தான் மரணம் அடையணுன்றது விதி. என்னுடைய அபிப்பிராயம் வந்து துர்மரணம்ன்ற வார்த்தையே தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏனென்றால் எல்லாமே விதிக்கப்பட்ட மரணங்கள் தான். தற்கொலை பண்ணிக்கிட்டு இறக்கணுன்றதும் விதிக்கப்பட்ட மரணம். சிலருக்கு கண்டம் காத்திருக்கும், சிலருடைய இல்லத்தில் வந்து துஷ்ட ஆத்மாக்கள் இருக்கும். துஷ்டாவிகள் இருந்தாலே சண்டை சச்சரவு மட்டும் உண்டாக்காது, நோய் நொடிகளை மட்டும் உண்டாக்காது, தற்கொலை எண்ணத்தையும் உண்டாக்கும். வாயை திறந்தாவே சண்டையாக இருக்கும். ஏண்டா வாழறோன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். பெரும்பாலும் தூக்கு போட்டுக்கோ, இறந்துக்கோ, தூக்கில் தொங்கிடு அப்படின்ற ஒரு எண்ணத்தை தான் உருவாக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமையும் வர்றதுக்கு, துஷ்டாத்மா வர்றதுக்கும் கிரகங்கள் தான் காரணம். விதி தான், கர்மா தான் இடம் கொடுக்கணும். அது இல்லாமல் முடியாது. நிறைவாக இருக்கிறதுன்றது, நிறைவாக வாழ்ந்தாலும் சில பேர் சாந்தி அடையாமல் இருக்கிறது உண்மைதான். அதுவும் அவங்க வாழ்ந்த காலத்தில் இருந்த கர்ம பாவ புண்ணியங்களை பொறுத்தது தான் அது. சில பேருக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களும் சாந்தி அடைஞ்சு போயிடுவாங்க. அதுக்கு வந்து பித்திருக்கள் தான், அவங்களுடைய முன்னோர்கள் தான் சாந்தம் கொடுப்பாங்கன்றது தவறு. அவங்களுக்கு இயற்கையான அமைப்பே அந்த மாதிரி இருக்கும். சாந்தம் பெறணுன்றது விதி அமைப்பு இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற திதி காரியங்கள் தான் வந்து சாந்தம் கொடுக்கும். நான் சொல்கிற மாதிரி அன்னதான புண்ணியங்களை வந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா அந்த அன்னதான புண்ணியமும் சாந்தம் கொடுக்கும். இதுதான் நடைமுறை உண்மை. இதை நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மை புரியும் உங்களுக்கு.
வணக்கம் vikkravandi ravichandran ஐயா, நான் ஆர்த்தி சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனது கேள்வி என்னன்னா, நம்ம அர்த்தநாதீஸ்வரர் படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாமா? பதில் கூறவும் ஐயா. நன்றி, வணக்கம்.
சிவனுடைய அம்சமும் பார்வதியினுடைய அம்சமும் சேர்ந்த ஒரு கோலம்தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோலமாகும். அது வந்து ஏன் வீட்டில் வச்சு வழிபடக்கூடாதுன்றதுக்கு நீங்கள் காரணம் சொல்லலையே. வழிபடலாம், தவறு அல்லன்றது என்னுடைய கருத்து. திருச்செங்கோட்டில், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மலை மேலே இருக்குது கோயில், அர்த்தநாரீஸ்வரர் கோயில். எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து தவறு கிடையாது, வழிபடலாம். ஈஸ்வரனுடைய அம்சம்தான் அதுவும். நம்ம கோயிலில் போய் தரிசனம் பண்ணுறோம். பல பேர் வந்து அந்த மலைக்கு ஏறி போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் தானே அது. அதை வழிபடும்போது அது ஃபோட்டோ வச்சு வீட்டில் வணங்கினா என்ன தவறு? எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் யாராவது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.